சந்தேகம் மனநோயா? சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரானரி, அதாவது அதிகபட்ச உச்சகட்ட அன்பு, காதல் இதெல்லாம் வரும்போது சந்தேகம் உண்டாகுது. ஒருத்தர் மேலே நம்ம ரொம்ப அன்பு வச்சிட்டோம், அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம், இதுதான் சந்தேகத்தோட முதல் பாயிண்ட் அங்கே விடுது. ஒரு அதாவது கணவன் மனைவி கடை சொல்கிறேன் வந்து. அதனால என்ன பண்றாங்கனாக்கா, தன்னுடைய மனைவியோ கணவனோ அடுத்தவங்களுக்கு உறவு கொண்டாடிடுவாங்களோ, உரிமையை எடுத்துப்பாங்களோ அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன விதைகள் என்ன ஆகும்னாக்கா கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சு வளர ஆரம்பிச்சு பெரிய சந்தேகமாக வந்து ஒரு பிரிவினையை கொடுக்குது. அது எந்த அளவுக்கு ஒரு எரிமலை எப்படி வெடிச்சு சிதறதோ, அழுத்த அழுத்த எரிமலை வெடிக்கும். அதே மாதிரி தான் அந்த சந்தேகங்கள் அழுத்த அழுத்த இது எரிமலை மாதிரி வெடிச்சு அது உறவுடையும் சம்டைம் ரத்த பந்தங்கள் கூட இணைச்சு பேச ஆரம்பிச்சிடும் கணவன் மனைவிக்கிடையில. சில சமயம் இந்த கணவர் சொல்லுவாங்க, நான் உன்னை தப்பாக புரிஞ்சுட்டேன், இனி மன்னிச்சுக்கோ, அழுவாங்க. திருப்பி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மீண்டும் ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிப்பாங்க சந்தேகத்துக்கிட்டு. ஸோ சந்தேகம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு விதமான மனநோய். ஸோ அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, திருத்த முடியாது அப்படின்னு விட்டுறக்கூடாது. நீ உரிய கவுன்சிலிங் அவங்களுக்கு மனநல ஆலோசனை ஒரு உங்களுடைய குடும்பத்தில் பெரியவங்கள்ட்ட வச்சு பேசினா கூட இது வளர்ந்து தான் போகும். இது சரியான தீர்வு என்னக்கா, உரிய ஒரு ஆலோசனை மனநல ஆலோசகரை கூட்டி போய் உரிய கவுன்சிலிங் கொடுத்தே இருந்தாக்கா நிச்சயமாக அவங்க அந்த எண்ணங்களை வந்து மாற்றி ஒரு நார்மல் லைஃப் கொண்டு வர முடியும்.